திருச்சிற்றம்பலம். நம்ம திருவாரூர் சிவாலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த சிவாலயம் பிறக்க முக்தி தரக்கூடிய சிவாலயம். கோயில் 5 ஏக்கர், குளம் 5 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட சிவாலயம். சிவபெருமான் ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் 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 மேலானவர், தேவாதி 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 தேவருக்கெல்லாம் தேவன், அண்ட சராசரங்களையும் தன்னுடைய கட்டை விரலில் அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், அயனும் மாலும் அறியா அழலுருவாய் நின்றவர், முப்புறங்களை எரித்தவர், கங்காளர், கைலை மலையாளர், காணப்பேராளர், மங்கை பங்காளர், திரிசூல படையாளர், விடையாளர். அப்படிப்பட்ட சிவபெருமான் தீயினும் வெய்யர் புனலிலும் தண்ணீர். அப்படிப்பட்ட இறைவனாருக்கு எழுப்பப்பட்ட மிக பிரம்மாண்டமான சிவாலயம். நமிநந்தியடிகள்னு ஒரு நாயனார், 63 நாயன்மார்களில் ஒருவர். அவர் இந்த ஆலயத்தில் விளக்கு ஒளிக்காக வெளிச்சத்துக்காக அவர் என்ன பண்ணுறார், அந்த காலத்தில் இப்போ தான் விளக்கு ஒளி வெளிச்சம்னா அந்த காலத்தில் விளக்கு ஒளி வெளிச்சம் கிடையாது, தீப ஒளி தான். இப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, எண்ணெய் இல்லாத போக குளத்தில் உள்ள தண்ணீரை நிரப்பி கோயில் முழுக்க தீபம் ஏற்றிருக்கார். அப்படிப்பட்ட அதிசயம் சிறப்பும் நிகழ்ந்த சிவாலயம். தேவாசிரிய மண்டபம்னு கிழக்கு கோபுர வாயில மண்டபம் உண்டு, ரொம்ப முக்கியமான மண்டபம். அந்த காலத்தில் தேவர்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா கிருதயுகம், திரேதயுகம், கிருதயுகம், துவாபர யுகம், கலியுகம்னு இப்போ நடந்துகிட்டு இருக்குது கலியுகம். அந்த திரேதயுகம், கிருதயுகம், துவாபர யுகம் இது போல் 4 யுகங்களில் பார்த்தீங்கன்னா தேவர்கள் இருக்கக்கூடிய யுகத்தில் தேவர்கள்லாம் தேவாதிபர்கள் 33 கோடி தேவாதியர்கள் இந்திரர் முதற்கொண்டு இந்த தேவாசிரிய மண்டலத்தில் வந்து தங்கியிருந்து சிவபெருமானை தரிசித்த தியாகராஜரை தரிசித்ததாக ஐதீகம். அப்படிப்பட்ட மண்டபம். அது முதற்கொண்டு 12 திருமுறைகளில் 12வது திருமுறையாக தொண்டர் புராணம் நமக்கு கிடைக்குது. அந்த தேவாசிரிய மண்டபத்தில் உள்ள நடந்த நிகழ்வு தான். இங்கே சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு முறை இவ்வாலயத்துக்கு சிவதரிசனத்துக்கு வரார். சிவனடியார்கள் சிவன்பர்கள்லாம் அந்த தேவாசிரிய மண்டபத்திலிருந்து சிவபெருமானுடைய புகழையும் பெருமையும் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் அடியாரை ஏன் தொந்தரவு பண்ணணும், நேரடியாக சிவதரிசனத்துக்கு உள்ள கருவறைக்கு புகுந்துடுறார். அப்போ விரல்மிண்ட நாயனாரால் தடுக்கப்படுறார். தடுக்கப்பட்டு கோவப்படுறார். சுந்தரமூர்த்தி நாயனார் சைவ சமயத்துக்கு புறகுங்கிறார். அப்படி ஆண்டவர் தரிசனம் கொடுத்துட்டார்னா சிவபெருமான் தரிசனம் சிவபெருமான புறகுங்கிறார். இப்போ சிவபெருமான் அடியார் பொருட்டு என்ன பண்ணுறார், சுந்தரமூர்த்தி நாயனார் அடியாரை பணிஞ்சு நம்ம பணிக அப்படிங்கிறார். அப்போ முதல் முதலாக சிவபெருமானே அடியை எடுத்து கொடுக்குறார் அடியாரை பணியிறதுக்கு. தில்லைவாழ் அந்தனர்தம் அடியாருக்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். அப்படிப்பட்ட பதிக பாடல் 60 நாயனார்களை அவர் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறார். தெய்வ புலவர் சேக்கிழார் சுந்தரமூர்த்தி நாயனாரோடு சேர்த்து அவருடைய தாய் தகப்பனையும் சேர்த்து 63 நாயன்மார்களை நம்ம பாடி வச்சிருக்காங்க. 12 திருமுறைகளில் 12வது திருமுறையாக வரக்கூடிய தொண்டர் புராணம். இந்த 63 சிவாலயங்களை வெளிச்சுற்று மாலைகளை பார்த்தா 63 நாயன்மார்கள் சிலை இருக்கும். எல்லாமே சிவபேறு அடைஞ்சவங்க, சிவபக்தியில் அவங்களுக்கு நிகர் அவங்களே செஞ்சவங்க. திருச்சிற்றம்பலம். இந்த சிவாலயத்தில் சிவபெருமான் தன்னுடைய பாதத்தை சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக பாதம் பட்ட இடம் தூது போயிருக்கிறார். இந்த ஆலயத்தில் நிறைய சிறப்புகள் உள்ள சிவாலயம், 300க்கும் மேற்பட்ட சிவலிங்கங்களை உள்ள சிவாலயம், 80க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகளை கொண்ட சிவாலயம். அப்படி ரொம்ப சிறப்பு மிக்க சிவாலயம். ஒரு ஜென்ம புண்ணிய பலன் இருந்தால் மட்டுமே இவ்வாலயம் வர முடியும்னு பழைய ஐதீகம் சொல்கிறாங்க பெரியவங்க. திருச்சிற்றம்பலம்.